பாரதிய ஜனதா கட்சியில பத்து ஆண்டுகளாக நாங்க பணியாற்றி வைக்க கடந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அரவங்கட்சி தொகுதியில் போயிட்டு ஒரு மூன்று பஞ்சாயத்துல வேலை செஞ்ச தலைவர் அண்ணாமலைக்காக பிரச்சாரம் பண்ண பிரச்சாரம் பண்ணணும் இந்த தடவை வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில பத்து நாடுகளாக உட்கார்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் நல்ல தலைவர் வந்து வெற்றி பெறக்கூடிய இருக்கு ரெண்டு திராவிட கட்சிகளும் புறக்கணிக்கக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பம் இது இந்த சந்தர்ப்பத்தில் வேற சந்தர்ப்பம் கிடையாது அதான் நாங்க உயிரிழந்த வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் நேற்று திடீர் நண்பர் ஒருத்தர் பேசும்போது ஒருத்தர் எதிர்க்க சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர் வந்து இல்லை உங்கள் வெற்றி வாய்ப்பு இருக்காது அப்படின்னாரு அந்த கோபத்தில் தான் நான் வந்து என்னுடைய இடவகை வரல நான் வந்து துண்டிச்சுக்கிட்டேன் இப்போ உடனே வழியில் போனவங்க வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து சிகிச்சை பண்ணி சர்ஜரி பண்ணியிருக்காங்க ஆபரேஷன் ஆப்ரேஷன் முடிஞ்சது அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த தடவை வந்து தலைவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவதே தமிழகம் முழுவதும் பால வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக மோடி அலை வீசுது மீண்டும் மோடி கட்ட நானூற்றி ஐம்பது சீட்டு நானூறு சீட்டு குறையாத எங்கள் தலைவர் ஜெயிப்பாரு அதனால் மக்கள் அனைவரும் நான் வந்து ஒரு கையை தான் விட்டு இருக்கிறேன் அதனால் ஒரு ஒரு விரலை விட்டுட்டேன் ஆனால் ஒரு விரல் புரட்சி பண்ணுங்க அதனால ஒரு விரலை நான் தானம் கொடுத்துருக்கிறேன் ஒரு விரலை தர்மம் பண்ணிருக்கிறேன் ஒரு வீரல வேணான் தீ கடை செய்திருக்கிறேன் ஆனால் மக்கள் வந்து தமிழக மக்கள் இந்த ஒரு விரல் புரட்சி செய்து பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கும் மாதிரி